தெற்கு தெரு பி டபிள்யூ சசிகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மத்த மேல்நாடு ஏ வெள்ளாளபட்டி ராகவன் தன்சிகா சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்கான்பட்டி செட்டிச்சி எம்மன் துணையோடு ஐயன் வீரா உறவுகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அப்ப பத்து பேர் விளையாடுங்க. ஏன்னா அவனுக்கு தெரியாதயா? மாடு வெட்டி நெருக்க போறீப்ப மாடு வெட்டி நெரிச்சு ரெண்டாம் டிப்பு சொல்லிட்டு நானு விளையாடும் போது ஃபார்ம் பண்ணி விளையாட மாட்டீங்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ராகவன் தன்சிகா ஸ்ரீ சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயன் திருமலை தெற்கு தெரு அணியினுடைய ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக கருப்பு பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமையினுடைய செல்ல பிள்ளை வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் தொழிலதிபர் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கேடிஆர் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு.
ஏ வல்லாளவட்டி கந்தரலைக்கு ஜல்லிக்கட்டு புகழ் சி ஆர் ராம்குமார் சார்பாக வெள்ளி நாணயம். மதுரை மாவட்டம் மேலூர் பி ஆர் சி டிப்போ திமுக பொருளாளர் தெற்கு தெரு கொட்டகை பாண்டி வி வீரபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
நம்பர் ஏழு இங்க வாங்க, நம்பர் ஏழு இங்க வாங்க,
நம்பர் ஜெர்சி நம்பர் ஏழு மத்தாள் மட்டும் விளையாடுங்க.
ஏழு இங்க வாங்க.
ஜெர்சி நம்பர் ஏழு மட்டும் வாங்க. மத்தாள் எட்டு பேர் விளையாடுங்க. மத்தாள் எட்டு பேர் விளையாடுங்க. தம்பி நீங்க ஏழாம் நம்பரா? நீங்க இல்ல இல்ல கூப்பிட்டது ஏழாம் நம்பர் மட்டும் தானே. அவர்கிட்ட பேசிக்கிறோம். நீங்க மத்தாள் உட்காருங்க. எட்டு பேர் விளையாடுங்க சொல்லியாச்சு.
எட்டு பேர் விளையாடணும்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
எட்டு பேர் விளையாடணும்.
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ராகவன் தன்சிகா ஸ்ரீ சார்பாக
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை.
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண சுவாமி துணையோடு கண்ணன் அவரது ராஜா காளை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள சிவகங்கை நகர் செட்டிச்சி பூர்ணி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சிவகங்கை நகர் முருகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்பு பாப் துணையோடு எஸ் வி ஜி அஞ்சாப்படை வீரர்கள் விரைந்து வாங்க.
சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ் வி ஜி அஞ்சான்படை வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் சிவல்பட்டி ஆர் எக்ஸ் செல்வம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வழிய வந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் வழக்கறிஞர் அருமை அண்ணன் திருப்புவனம்புதூர் தமிழ் சங்கு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவருடன் இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற ஈசனூர் மகேந்திர மகேந்திரன் அவர்களையும் மேலமங்கலம் விஓஓ அரவிந்தன் அவர்களையும் அனைத்து சொந்தங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த விழா.
வினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் வழக்கறிஞர் திருப்புவனம்புதூர் தமிழ்ச்சங்க அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ராகவன் தன்சிகா ஸ்ரீ சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண சுவாமி துணையோடு கண்ணன் அவரது ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்காம்பட்டி செட்டிச்சி அம்மன் துணையோடு ஐயன் வீர உறவுகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வெள்ளாளபட்டி கந்தனலகி ஜல்லிக்கட்டு புகழ் சி ஆர் ராம்குமார் சார்பாக வெள்ளி நாணயம், ஐயன் திருமலை தெற்கு தெரு அணியின் ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக கருப்பு பயலுக சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் பி ஆர் சி டிப்போ திமுக பொருளாளர் தெற்கு தெரு கொட்டகை பாண்டி வி வீரபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஜல்லிக்கட்டு நாயகன் சிவகங்கை சீமையில செல்லப்பிள்ளை கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளரும் கேடிஆர் ரியல் எஸ்டேட் உரிமையாளரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் தொழிலதிபர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ராகவன் தன்சிகா ஸ்ரீ சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஓமை வந்தை கருப்பண சுவாமி துணையோடு கண்ணன் அவரது ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்காம்பட்டி செட்டிச்சியம்மன் துணையோடு ஐயன் வீர உறவுகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கண்ணன் அவரது ராஜா காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்கான்பட்டி செட்டிச்சியம்மன் துணையோடு ஐயன் வீர உறவுகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சேரும் சிறுகுடி நாடா
பரிசு தொகையினை சிறப்பு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்காம்பட்டி செட்டிசியம்மன் துணையோடு ஐயன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டாமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோக்கமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கினிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் தெற்கு தெரு மண்ணிலே காளையும் செல்லு செல்லிருக்கின்றது.
சிலு சிலர்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேருடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ராகவன் தன்சிகா ஸ்ரீ சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை வந்தை கருப்பணசாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்கான்பட்டி செட்டிச்சி அம்மன் துணையோடு ஐயன் வீரா உறவுகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்களை ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மதுரை மாவட்டம் என்றாலே மேலூர் ஒன்றியம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தெற்கு தெரு மண்ணிற்கு தனி சிறப்பை பெற்ற ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலையினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆள் களத்தில் வெற்றி பெற்ற விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி திருவிழா. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் தெற்கு தெரு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வடமாடு புகழ் மான்குட்டி காலை பிரதர்ஸ் மற்றும் பி ஆர் எஸ் குரூப்ஸ் வடமாடு பயிற்சி களம் வேட்டி சார்பாக
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
மான்குட்டி காளையினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெற்றி விழாவை முன்னிட்டு இருபத்தி ஐந்தாவது களத்தில் வெற்றி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி.
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அன்னதானம் வாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மான்குட்டி காளையினுடைய உரிமையாளர் ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவர்களுக்கும் ஏ வீரமணி டிவிஎஸ் அர்ச்சனா என்ற அழகு சுந்தரி குடும்பத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மத்த வேளாடு ஏ வல்லாளப்பட்டி ராகவன் தன்சிகா ஸ்ரீ சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஓமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கண்ணன் அவரது ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
லாஸ்ட் பார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்கான்பட்டி செட்டிச்சி அம்மன் துணையோடு ஐயன் வீரா உறவுகள் மிக துடிப்புடன் வலம் வந்து எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும். வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாடா சேரும் சிறுகுடி நாடா ஏப்பா போட்டினா இல்லை அவனே.
யார் எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடா, மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடா. ஏகா அமைதியா இருக்க ஜோர சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா, வம்பு கிழிக்கின்ற வீர தப்சுடு.
அண்ணே உட்கார்ந்துருங்க, சும்மா உட்காருங்க.
வார்னிங் தான் பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, தப்பு. உட்காந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் திருமங்கலம் வழக்கறிஞர் பி ஜீவிதா நாச்சியார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்தினுடைய வழக்கறிஞரும் பி ஜீவிதா லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடங்கள்.
பி ஜீவிதா நாச்சியார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
காளை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நல்ல சுக்காம்பட்டிய செட்டிச்சியம்மன் துணையோடு ஐயன் வீர உறவுகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் செழித்தவர்கள் அல்ல.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி.
அப்ப ஒரு நிமிஷம். அப்ப வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வளர்ந்து வந்து விளையாண்டுகிட்டு இருக்கீங்க, தயவு செய்து ஆற வர வேண்டாம். சப்ஸ்டியூட் இவ்வளவு பேர் கூட்டாரியாதீங்க. விளையாடுற பன்னெண்டு பேர் வந்தா போதும். ஆற வர.